இந்த Saturday உங்க மணி மைண்ட் செட் ஃபியூச்சரை எலவேட் பண்ற 4 சூப்பர் Webinars இருக்கு. மறக்காம ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 10 AM 1 crore lumpsum strategy. Ramesh கிட்ட சேவிங்ஸ் இருக்கு, ஆனா எப்ப இன்வெஸ்ட் பண்ணணும்னு வெயிட் பண்ணிட்டே இருந்ததால ஒன் ரைட் டெசிஷன் அவரால் எடுக்க முடியல. பட் 1 க்ரோருக்கு ஃபாஸ்ட் ட்ராக் பண்ணலாம்னு தெரிஞ்சப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்க அந்த மிஸ்டேக் பண்ண வேண்டாம். இப்போவே 1 crore portfolio build பண்ண சீக்ரெட் ஸ்ட்ராட்டஜிஸை தெரிஞ்சுக்க இந்த வெபினாருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 11 AM knowing your potential. Arjun நினைச்சாரு லக் இருந்தா மட்டும்தான் வெல்த்தை கிரியேட் பண்ண முடியும்னு. ஆனா ரைட் பினான்சியல் என்ஜின்ஸை அன்லாக் பண்ணதும் லைஃப் ஃபுல்லா மாறிடுச்சு அவருக்கு. நீங்க எப்படி உங்க வெல்த்தை ஆக்சிலரேட் பண்ணலாம், உங்க பொட்டன்ஷியலை அன்லாக் பண்றதுக்கு இந்த வெபினாருக்கு இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 11 AM இன்னொரு வெபினாரும் இருக்கு, futures of fashions, thrifting and rentals. Indian வெட்டிங்ஸ்னாலே கிராண்டா ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஒரு பிலீஃப் இருக்கு. பட் ஜென்சி ரூல்ஸ் மாறிடுச்சுங்க. சஸ்டைனபிளா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஃபேஷனா இப்போ ட்ரெண்டே வேற மாதிரி ஆயிடுச்சு. நீங்க இந்த சேஞ்ச்க்கு ரெடியா? லக்ஸுரி அண்ட் வெட்டிங் வேர்ல ரெண்டல் அண்ட் ஷிஃப்டிங் எப்படி ரெவல்யூஷன் கிரியேட் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வெபினாருக்கு ரெஜிஸ்டர் பண்ணுங்க. And 12 PM we have secret budgeting and investing hacks special webinar for women. Neha நல்லா சம்பாதிச்சாலும் மந்த் எண்ட்ல அவளோட சேவிங் ஜீரோ. அப்பதான் மணி மேனேஜ்மெண்ட் ஹேக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு அவளுக்கு தெரிஞ்சது. இப்போ அவ மணி அவளுக்கு ஒர்க் பண்றதுக்கு என்ன பண்ணணும்னு அவ சீக்கிரம் தெரிஞ்சுக்கிட்டா. சோ நீங்களும் அதை தெரிஞ்சுக்கணும்னா இந்த கோடீஸ்வரி webinar exclusive for women இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க. 4 power packed sessions, 1 life changing Saturday. Seats லிமிட்டடா தான் இருக்கு. ஸோ இப்போவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்முடைய எமோஷன்ஸ்ல ரெண்டு கண்கள் அப்படின்னு சொன்னாக்கா, முதல் கண் வந்து கிரீடு, ரெண்டாவது கண்ணு ஃபியர், பேராசை, அச்சம். இந்த ரெண்டு கண்கள் தான் எமோஷன்ஸ் ஆஃப் அன் இன்வெஸ்டர். இது ரெண்டு இல்லாம மூணாவது ஒரு எமோஷன் இருக்குங்க. அது எப்பயாவது தான் வரும். குறிப்பிட்டு சொல்லணும்னா மார்க்கெட் கிராஷ் ஆகும்போது வரும். அது வரும்போது என்ன ஆகுதுன்னா, அது ஒரு மூன்றாவது கண்ணா நம்ம மைண்ட்ல திறந்து நெத்தியில இருந்து வெளியே வரும். மூன்றாவது கண்ணுனா என்ன? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெற்றிக்கண், கோவம் தான் வரும். ஸோ இந்த தேர்ட் எமோஷன் வெளியே வருது எப்போனா நம்ம பாதிக்கப்படும் போது. இப்போ மார்க்கெட்ல எல்லாருக்குமே தேர்ட் ஐ தான் இன்னைக்கு திறந்துருக்கு. நான் நினைச்சு பார்த்தேன், இவ்வளவு பேர் கோபமா இருக்காங்க, என்னுடைய அனுபவத்தில் நான் இதை எப்படி டீல் பண்ணேன் அப்படின்னு கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தேன். குறிப்பிட்டு சொல்லணும்னா, ஸ்டாக் மார்க்கெட்டை ஆப்ரேட் பண்ணி ரிக் பண்ணி அதுக்கப்புறம் மார்க்கெட் கிராஷ் ஆகக்கூடிய ரெண்டு காலச்சூழல்களை பத்தி நினைச்சு பார்த்தேன். ஒன்று உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது, இன்னொன்று அதற்கு அடுத்த காலகட்டம். ஸோ 92 2000, அதுக்கு அடுத்த காலகட்டம் ஒன்று இந்த 2008. இந்த மூன்று காலகட்டங்கள்லையுமே ஸ்டாக் மார்க்கெட் ஆப்ரேட் பண்ணப்பட்டது. அதுக்கு போதுமான அரசியல் ரீதியான ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தது. சப்போர்ட் இருந்தாங்கிறத நம்ம இன்னைக்கு சொல்லி பிரயோஜனம் இல்லை. அண்ட் இதனால என்ன ஆச்சுனாக்கா, ஒரு சிலர் செய்த நடவடிக்கைகள்னால ஒட்டுமொத்த மார்க்கெட்டும் கிராஷ் ஆச்சு. இப்போ என்னுடைய நிலைப்பாடு இந்த மூன்று தருணங்கள்லையுமே என்னவா இருந்தது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்றேன். அந்த மாதிரி நபர்கள் பரிந்துரை செஞ்ச எந்த பங்கையும் நான் வாங்கல, அதை எதிர்த்து தெளிவான நிலைப்பாடு வச்சிருந்தேன். அட் the same time அரசியல் ரீதியான பார்வை எனக்கு எப்படி இருந்ததுன்னா, இதை அவங்க தடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும், அதுதான் மார்க்கெட்டுக்கு நல்லது அப்படிங்கிறது தான். ரெண்டு முறை ஒரு கட்சி ஆட்சியில் இருந்தது, இன்னொரு முறை இன்னொரு கட்சி ஆட்சியில் இருந்தது. ஸோ இதுல அரசியல்னா இதுதான் எதிர்பார்ப்பு, அவங்க செய்ய வேண்டியதை செஞ்சாதான் மார்க்கெட்டுக்கு நல்லது. இதுதான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன் ஆஸ் அன் இன்வெஸ்டர். இப்போ நீங்க ஒரு சாமானியனா எப்படி யோசிப்பீங்க? அப்படிதான் நானும் யோசிச்சேன். ஸோ கிராஷ் ஆயிடுச்சு. கிராஷ் ஆன உடனே எங்கிட்ட இந்த மேனிபுலேட்டட் ஸ்டாக் எதுவுமே கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது. ஆனாலும் நானும் பாதிக்கப்பட்டேன், என்னுடைய போர்ட்போலியோவும் விழுந்தது. ஏன்னா சென்டிமெண்ட் அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு பாதாளத்துக்கு போச்சு. ஸோ இதுல என்னுடைய கோபம் யார் மீது இருக்க வேண்டும்? இதுதான் எனக்கு ஒரு ஒரு சைக்கிளையும் வர கொஸ்டின். நான் இன்றைக்கும் இந்த இடத்தில் இருக்கிறேன்னாக்கா நான் என்னுடைய கோபத்தை நான் கரெக்டா சேனல் பண்ணேன், அதுதான் ரீசன். கோபம் வரணும், நியாயமா கோபம் வரணும். பட் அந்த கோபத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறோம்? நம்முடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்துறோமா அல்லது நம்முடைய வீழ்ச்சிக்கு பயன்படுத்துறோமாங்கிறது தான் கொஸ்டின். வீழ்ச்சி எப்ப வரும்? அன்கண்ட்ரோலபிள் ஆங்கர் நம்மளை திங்க் பண்ணாம செஞ்சதுன்னா அது வீழ்ச்சிக்கு கொண்டு செல்லும். அதே ஆங்கரை நம்ம கண்டினியூஸா கண்ட்ரோல் பண்ணி, ஓகே இன்னைக்கு கன்ஸ்ட்ரக்டிவா பாசிட்டிவா என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு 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 அந்த கோபத்தை சேனல் பண்ணோம்னாக்கா அடுத்தது என்ன செய்யணும், அடுத்தது என்ன செய்யணும், அடுத்தது என்ன செய்யணும்னு ஒரு தேடல்ல நம்ம போயிடுவோம்.
ஸோ இந்த தேர்ட் ஐ ஓப்பன் பண்ணி நெற்றிக்கண்லேருந்து இப்படி நடந்துருச்சேன்ற ஒரு கோவம் வந்துச்சுன்னா, மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சேன்ற கோவம் வந்துச்சுன்னா அது நல்லது. பட் அதை எப்படி சேனல் பண்ண போறோங்கிறதான். அப்படி சேனல் பண்ணும்போது என்ன ஆச்சுனாக்கா, இன்னும் என்னோட போர்ட்ஃபோலியோ ஏதாவது தப்பு இருக்கா, நானாகவே ஏதாவது தப்பு செஞ்சிருக்கேனா அப்படின்ற ஒரு சர்ச்ல போயிட்டேன். அந்த தேடல் எனக்கு சில தவறுகளை மேலும் சுட்டி காட்டியது. அப்ப நான் என்ன பண்ணேன், அந்த தவறுகளை திருத்திக்கிட்டேன். என்னுடைய கோபத்தை இந்த தவறுகளை திருத்துறதுக்காக பயன்படுத்திக்கிட்டேன். இது என்னுடைய முதலீட்டு அணுகுமுறை, இதுதான் என்னுடைய வாழ்க்கை முறை. அதைத்தான் நான் வந்து இந்த இடத்துலையும் உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். பட் நான் இதை சொல்லும் போதே நிறைய பேருக்கு நிறைய கோபம் வருது. இதை ஏன் நீங்க முன்னாடியே சொல்லலை? நியாயமான கேள்வி. நீங்க ஒரு விஷயத்தை முழுமையா நம்புறீங்க, முழுமையா நம்புறீங்க. அந்த நேரத்துல வந்து ஒருத்தர் உங்கள்கிட்ட இதெல்லாம் தப்பு, நீங்க செய்யறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொன்னாக்கா, நீங்க அந்த நபர் முதல்ல உங்களுக்கு எதிர்த்து பேசுறதா நினைக்கிறது இயல்பு. ரெண்டாவது, ஒருவேளை நீங்க ஒருத்தரை நம்பி அந்த நம்பிக்கையை வளர்த்திருந்தீங்கன்னாக்கா அந்த நபருக்கு எதிராக நம்ம பேசுறோன்ற பார்வைதான் எளிதில் வரும். அப்ப அந்த மாதிரி பெரிய தவறுகளை பொதுவெளியில் தனி பங்குகளில் செய்யும் போது யாருமே வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. இதை புரிஞ்சுக்குங்க. இப்ப நானே லைஃப்ல ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ்டேக் பண்ணியிருப்பேன் ஸ்டாக்ஸ்ல. அந்த மிஸ்டேக் பண்ணும்போது என்னுடைய நண்பர்களே என்கிட்ட வந்து சொல்றதுக்கு தயங்குவாங்க. ஏன்னாக்கா அதை நான் எப்படி ஏத்துப்பேன் அப்படின்ற ஒரு கேள்வி அவங்க மைண்ட்ல இருக்கும். சரி, அவனே புரிஞ்சுக்குவான் அப்படின்னு விட்டுருவாங்க. இதுதாங்க முதலீட்டு உலகம். இவ்வளவுதான் முதலீட்டு உலகம். ஏன் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அது தப்பாயிடுது, ஒருத்தர் பரிந்துரைக்கிறார், அவர் சொன்னது தப்பாயிடுது, அவரே வந்து ஏன் அது தப்புன்னு சொல்லலைன்னு தான் நீங்க யோசிக்கணும். சொல்ல மாட்டாங்க, அதுவும் நடக்காது. இதுதான் பரிந்துரை சொல்றதுல ஒரு பிரச்சனை. பரிந்துரை சொல்றவனும் வந்து நான் சொன்னது தப்புங்க, நான் சொன்னது தப்பாயிடுச்சு மாத்திக்கங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. வேற ஏதாவது காரணங்கள் தான் சொல்லுவாங்க. ரெண்டாவது, அவங்களே வந்து சொல்லாத போது அவங்களுக்கு எதிர்வினை ஆற்றி யாராவது ஒருத்தர் வந்து சொல்லணும் எதிர்பார்க்கறதெல்லாம் ரொம்ப மிகைப்படுத்தப்பட்ட எதிர்பார்ப்பு. It will not happen like that. யாரும் சொல்ல மாட்டாங்க. எப்பவுமே தப்பை நாம தான் திருத்திக்கணும். கோபம் வந்துச்சுனாக்கா அந்த கோபத்தை நம்மளுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்திக்கணும். நம்மளுடைய முதிர்ச்சியை அந்த இடத்துல காட்டணும். நாமளே நம்மளை பக்குவப்படுத்திக்கிட்டு திருந்தணும். இது பண்ணலன்னா முதலீட்டு உலகில் நீங்க நான் யாருமே நிலைச்சு நிற்க முடியாது.
பரிந்துரை சொல்பவர்களும் தங்களை பொதுவெளியில் திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு முதிர்வு இல்லைன்னா அவங்க பரிந்துரை சொல்லக்கூடிய இடத்தில் இல்லை என்பதை நாம தான் புரிஞ்சுக்கணும். அவங்க நமக்கு வந்து அதை ஓப்பனா சொல்ல மாட்டாங்க, அதை கூட நம்ம தான் புரிஞ்சுக்கணும். இதுதான் முதலீட்டு வாழ்க்கை, இதுதான் முதலீட்டு உலகம். இதுல யார் மேலேயும் நமக்கு தனிப்பட்ட வெறுப்போ விரோதமோ எதுவுமே கிடையாது. எத்தனையோ பேர், நூற்றுக்கணக்கான பேர் பரிந்துரை சொல்றாங்க. எல்லாமே தனிப்பட்ட முறையில் நம்முடைய நண்பர்கள். முதலீட்டு வாழ்க்கையும் கிட்டத்தட்ட அரசியல் மாதிரி தான், எல்லாரும் ஃப்ரெண்ட்லியா இருப்போம். But we don't agree. கருத்தியல் ரீதியா இன்னொருத்தர் சொல்றதை நம்ம ஏத்துக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப அதை கருத்தியல் ரீதியா நம்ம வந்து எதிர்க்கிறதுலயும் தவறு இல்லை. அது தனிநபர் வெறுப்பு இல்லை. அப்படி ஒரு வெளிப்பாடு வரும்போது அந்த கோபமும் அந்த நபர் மீது இல்லை, அந்த கருத்து மீது தான் வெறுப்பு அல்லது எதிர்ப்பு, எப்படி வேணும் வச்சுக்க. அந்த கோபத்தை கூட நான் என்ன சொல்றேன்னாக்கா, கன்ஸ்ட்ரக்டிவா சொசைட்டி யூஸ் பண்ணணும். பிடிச்சா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எடுத்துக்கிட்டு எது பாசிட்டிவா ஏதாவது செய்ய முடியுமா, யூஸ் பண்ண முடியுமா, உங்களை ஏதாவது ஒரு வகையில திருத்திக்க முடியுமா பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. எது பிடிக்குதோ அதை செய்யுங்க, எந்த தப்பும் இல்லை. பட் கருத்து சொல்வதற்கு எல்லாருக்கும் உரிமை இருக்கு, பொறுப்பு இருக்கு. அந்த கருத்தை கேட்க மறுப்பது உங்கள் விருப்பம். அந்த கருத்தை சொல்லாதே என்று யாரையுமே சொல்ல முடியாது. இப்ப நானே வந்து எனக்கு பிடிக்காத கருத்துக்களை பல பேர் யூடியூப்ல சொல்றாங்க, பொறுமையா கேட்பேன் தேவை இருந்தா. அல்லது யாராவது கேட்டு சொல்லும் போது அப்படியா சரி, இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க, இதுக்கு பதில் சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்பேன். இல்ல இருக்கு அப்படின்னு அவங்க பதில் சொல்லுவாங்க. So you have to reason out, right? ஏற்பில்லாத விஷயத்தை கூட நம்ம விவாதிக்கணும். விவாதிச்சுட்டு நம்ம எண்ட் ஸ்டேட்டுக்கு வரணும். இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு பர்சனை பிடிக்கலன்னு அவங்க சொல்ற எல்லா கருத்துக்கும் ஏதாவது ஒரு ரீசன் சொல்ல வேண்டியது. இப்போ நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் ஒரு ஐபிஓ ரிவ்யூ பண்ணிட்டு இதை 100 ரூபாயில நீங்க வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இவங்க போய் 146 ரூபாயில அதை வாங்கியிருக்காங்க. இந்த ப்ராடக்ட் ஒரு சாதாரண இன்விட், நீங்க ஐபிஓ போது இது பரவாயில்ல அப்படின்னு சொன்னீங்களே அப்படின்னு இந்த கோபத்தை எப்படி சேனல் பண்றாங்க பாருங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு முதலீட்டாளரின் முதிர்வின்மை வெளிப்படுகிறது, அவ்வளவுதான். எனக்கு ஒன்றும் அதுல அப்ஜெக்ஷனே கிடையாது.
இப்படி எல்லா விஷயத்திலுமே நாம எடுத்துக்க வேண்டிய விஷயத்தை எடுத்துக்காம அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பா இன்டர்பிரட் பண்ணி நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி பல நடவடிக்கைகள் எடுத்துட்டு கோபப்பட்டால் அந்த கோபம் நம்மளை எந்த வகையிலையும் மேம்படுத்தாது. நம்மளை ஒரு பெட்டர் பிளேஸுக்கு அந்த கோபம் கொண்டு செல்லாது. கோபப்படுங்க, தப்பே கிடையாது, it's your right. ஆனால் கோபப்படும் போது அந்த கோபத்திலிருந்து என்ன வருகிறது, what are you getting out of it, அதை நிச்சயமா நீங்க கேள்வி கேட்டு தான் ஆகணும். எனக்கு நீ கோபம் வருதுப்பா, இந்த கோபத்தினால எனக்கு என்ன வருது, எனக்கு ஏதாவது பாசிட்டிவா வரணும், இதுல இருந்து நான் ஒரு பெட்டர் பிளேஸுக்கு போகணுன்ற ஒரு தேடல்ல நீங்க இறங்குங்க. அப்ப அந்த கோபம் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஃபேக்டரா கூட இருக்கும். அதை நான் நியாயப்படுத்த கூட ரெடியா இருக்கேன். ஏன்னா பொதுவா சொல்றேன், கிரீடையும் ஃபியரையும் பேராசைப்படு அச்சப்படு அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொன்னாக்கா உலகமே சிரிக்கும், இதெல்லாம் ஒரு உணர்வான்னு கேட்கும். ஆனா முதலீட்டுல இது உணர்வு. இன்ஃபேக்ட் பெரிய டிரைவர் எமோஷன்ஸ் டிரைவ் இன்வெஸ்டிங். சரியான எமோஷனை சரியான நேரத்தில் கொண்டு வந்தீங்கன்னா நீங்க வேற இடத்துக்கு போயிருவீங்க. தப்பான எமோஷனை கொண்டு வரக்கூடாத நேரத்தில் கொண்டு வந்தீங்கன்னா நீங்க அகல பாதாளத்துக்கு போயிருவீங்க. அதுதான் இன்வெஸ்டிங்ல எமோஷன்ஸினுடைய பங்கு. இப்ப நான் என்ன பண்றேன், பேராசை, கோபம், கிரீட், ஃபியர், இது மூணுத்துக்கு ஒரு தேர்ட் டைமென்ஷனா ஆங்கரை கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா கோபம் என்பது இயல்பாக முதலீட்டாளர்களுக்கு வரக்கூடியது. அதுவும் ஆரம்ப கட்டத்தில், வளரும் கட்டத்தில் முதலீட்டாளர்களுக்கு கோபம் ரொம்ப அதிகமா வரும். இன்ஃபேக்ட் வளர்ந்தப்புறம் கூட வரும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேல கோபம் வராது. அது ஒரு 3, 4, 5, 6 சைக்கிள் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்களும் வாரன் பஃபெட், சார்லி முங்கர் மாதிரி உட்காந்துட்டு பிலசாபிக்கலா பேசலாம். பட் கோபம் வரக்கூடிய நேரத்துல அந்த தேர்ட் எமோஷனை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண போறீங்க? உங்களுடைய தேர்ட் ஐ திறந்தாக்கா அது உங்களை பெட்டராக்க போகுதாங்கிறதா என்னுடைய கேள்வி. ஆச்சுன்னா வெல் அண்ட் குட், எக்ஸலண்ட். ஏன்னா அதிலிருந்து நீங்க போகக்கூடிய இடம் ஒரு பெட்டர் பிளேஸ். பட் அதை நீங்க ராங்கா அப்ளை பண்ணீங்கன்னா நீங்க போகக்கூடிய இடம் நிச்சயமா ஒரு பெட்டர் பிளேஸாக இருக்காது. நம்மளோட தேவை என்ன? ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிள்லையும், ஒரு ஒரு கரெக்ஷன்லையும், ஒரு ஒரு வீழ்ச்சியிலையும் நம்ம மீண்டும் எழ வேண்டும். நம்ம அங்கிருந்து மீண்டும் ஒரு பெட்டர் பிளேஸுக்கு போக வேண்டும். அதுவும் உரிய காலத்தில் போக வேண்டும். ஒரு ஸ்டாக் 100 ரூபாயில இருந்து 50 ரூபா வந்துருச்சுன்னா நீங்க அடுத்த 3-4 வருஷத்துல அட்லீஸ்ட் அந்த 100 ரூபாய்க்காவது போய் ஆகணும். அப்புறம் தான் நீங்க ஏர்னே பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்ப அதே இடத்துல உட்காந்துட்டு நீங்க எப்போ அந்த இடத்துக்கு போய் சேருவீங்கன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை நீங்க இருந்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு ஒரு நல்ல இடம் இல்லை. அந்த இடத்துல நீங்க கோபத்தோட உட்காந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா அது சரியான உணர்வு இல்லை. சோ நீங்க அந்த கோபத்திலிருந்து மீண்டு வரணும்னா ஒருவேளை அந்த ஸ்டாக் திரும்பியும் நீங்க ஆரம்பிச்ச இடத்துக்கு போறதுக்கு ரொம்ப நாள் ஆகும், அல்லது போகவே போகக்கூடாதுன்ற ஒரு ப்ராஸ்பெக்ட் இருக்குனாக்கா அங்கேருந்து நீங்க வெளியேறணும், வேற வழியே கிடையாது. ஐயோ லாஸ் ஆச்சே, அதெல்லாம் கவலையே படக்கூடாது. ஏன்னா நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். முதலீட்டுல நீங்க என்னைக்குமே தேங்கக்கூடாது. அண்ட் ஒருத்தனை தேக்க நிலையில வைக்கக்கூடிய மிக முக்கியமான உணர்வு கோபம். கிரீடும் ஃபியரும் ஒண்ணு நம்மளை உயர்த்தும், இல்ல தாழ்த்தும். ஒண்ணு நம்மளை பெட்டர் பிளேஸுக்கு கொண்டு போகும், இல்ல மோசமான பிளேஸுக்கு கொண்டு போகும். எப்படி அப்ளை பண்றோங்கிறத பொறுத்து இருக்கு. ஆனா ஃபியர் நம்மளை தேங்க வச்சிரும். முக்கியமா இன்னைக்கு இன்வெஸ்டர்ஸ் மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது என்னன்னா, தேங்கி போயிடக்கூடாது, தேக்க நிலையில நீங்க மாட்டிக்க கூடாது. You have to move from where you are. அது எப்படின்ற தேடல்ல நிச்சயமா நீங்க இறங்கித்தான் ஆகணும். ஸோ கோபத்துல நீங்க நெற்றிக்கண்ணை திறந்து எல்லாரையும் திட்டிக்கிட்டு இருந்தா கூட அந்த கோபத்திலிருந்து வரக்கூடிய விளைவுகளை நீங்க பாசிட்டிவா ஆக்கணும். அதுக்கு உங்க கோபத்தை நீங்க சரியா சேனல் பண்ணணும். உங்களுடைய ரியாக்ஷன்ஸ் இன்னும் மெஷர்டா இருக்கணும். கொஞ்சம் கோபத்தை அடக்கிக்கிட்டு திங்க் பண்ணணும். கோபம் ஆறும் இல்ல, சீக்கிரம் ஆற வச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணுன்றதை நோக்கி போகணும். அதுதான் இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு இன்வெஸ்டர் செய்ய வேண்டியது. ஸோ சீக்கிரம் உங்க கோபத்தெல்லாம் டீல் பண்ணிட்டு அடுத்தது என்ன செய்யலான்ற ஒரு தேடலில் இறங்குங்க. தேங்கிடாதீங்க. தேக்க நிலை தவிர்க்கப்பட வேண்டியது. கோபம் உங்களை தேங்க வைத்து விடும். அதனால கோபத்தை சீக்கிரம் நீங்க டீல் பண்ணி ஆற வைத்து விட்டு முன்னாடி போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணீங்கன்னா அன்னைக்கு நீங்க தேக்கத்திலிருந்து விடுபடுவீர்கள். அப்படி விடுபடுவதுதான் இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே முக்கியமான பொறுப்பு. அந்த பொறுப்பை நிறைவேற்ற இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி. இந்த சேனல்ல நீங்க ரெகுலரா பாக்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க. இதுல வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்கள்ல யூஸ்ஃபுல்லா இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்க முதலீடை பத்தின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் ஆஸ்க் M2W எனிதிங்னு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்கள் கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் ஆஸ்க் M2W anything இருக்கிறது உங்களுக்காக.